Chennai Speed News.
Time எடுத்து வந்திருக்கீங்க, ரொம்ப thanks.
Brazil நடைபெற்ற G20 மீட்டிங்கில் எங்கள் தலைவி அம்மா டாக்டர் நந்தினி ஆசாத் அவர்கள் ஒர்க்கிங் உமன் ஃபாரமும் இந்தியன் கோஆபரேட்டிவ் உண்மையான பேசி தாயகத்தோடு வெற்றியோடு திரும்பி வரும் எங்கள் தலைவி அம்மா டாக்டர் நந்தினி ஆசாத் வாழ்க! Doctor Nandini Azad, doctor Nandini Azad, doctor Nandini Azad, doctor Nandini Azad, Indian cooperative தலைவி doctor Nandini Azad, working women forum India.
அங்க வைக்க கூடாது, அங்க வைக்க. ஒரு நிமிஷம் சரவணன்,
போட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்கம்மா. பேனர் கொஞ்சம் ஹைட்டா ஹைட்.
சரவணன், அது ரெண்டையும் விட்டுட்டு உட்காராத பண்ணி உட்காருப்பா.
அம்மா இங்க பாருங்க, அப்படியே போட்டுட்டு இங்க பாருங்க, இந்த பக்கம் பாருங்க.
என்ன சொல்றீங்க?
Okay
தள்ளவா? எத்தனை பூரா கொஞ்சம் தள்ளி வந்துடுறேன், அப்புறம் சரியா? எங்க நிக்க?
okay ma'am, okay ma'am.
என்னோட மெம்பர்ஸ் வந்திருக்கவங்களுக்கு 100-150 பேர் சைக்ளோனை பார்க்காம வந்ததுக்கு ரொம்ப நன்றிமா. அதை தவிர Indian cooperative network for women சென்னையில வந்து வளர்ந்து பிறந்து 4 ஸ்டேட்லயும் வந்தவங்களுக்கு இன்னைக்கு பெரிய இத்திஹாசம் பண்ணிட்டோம். ஏழை பெண்களை கேட்காத நாள் இருந்தது. இன்னைக்கு G20 governments of 20 countries இன்னைக்கு சோஷியல் சம்மிட்டை பண்ணி நம்ம ஒரே பிரதிநிதி தான் பூரா உலகத்துல. இன்டர்நேஷனல் சிவில் சொசைட்டி, படிக்க தெரியாதவங்க, படிக்க தெரிஞ்சவங்க, அந்த பெண்களை பிரதிநிதித்துவம் பண்ணி என்னை வந்து சிபாரிசு இல்லாம என்னை சூஸ் பண்ணாங்க. அத்தனை நாடுகள்ல இருந்து வந்து எல்லாம் அவங்களால தான், என் பெண்களால தான். அதனால இங்க என்ன நாங்க சொன்னோம்னா, அந்த G20 நாடுகள் அவங்க இத்தனை வருஷம் G20 பேசிட்டு இருந்தாங்க. இப்ப நாங்க என்ன சொல்றோம், ஏழை பெண்களோட குரல் யுவர்களோட குரல், ஏழைகளோட குரல் கேட்கணும்னு சொல்லிட்டு இந்த தடவை முதல் தடவை என்னை கூப்பிட்டுருக்காங்க சிவில் சொசைட்டிலேருந்து வேர்ல்டில். பெரிய இத்திஹாசம். அதுவும் சென்னையை சேர்ந்தவங்க நாங்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க நாங்கள். அதனால நிறைய பெருமை. அங்கே இருக்கிற நாடு மற்ற நாடுகள்லாம் அவ்வளோ மினிஸ்டர்ஸ், அவங்க பிரசிடென்ட்டோட சம்சாரம், foreign secretary, culture minister, women minister எல்லாம் கையை கூட்டி கெஞ்சி அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. நான் பேசின போது அடித்த கிளாப் வந்து சாதாரணம் இல்லை. ஏன்னா இவங்க கதையை சொன்னேன்ல, எப்படி 200 ரூபா லோனை வாங்கி இன்னைக்கு டாக்டர் இன்ஜினியர் அவங்க பிள்ளைங்களை பண்றாங்கன்னு எதிர்த்து நிற்கிறாங்க. பெண்கள் பலாத்காரத்துக்கு எதிராகவும் அதே மாதிரி எக்கனாமிக்லி வீக்காக இருக்கவங்களும் எப்படி மாடி வீடு கட்டி எல்லாம் பண்றாங்க. அதனால ரொம்ப வந்து இவங்களோட ஆசீர்வாதத்தினால 30 மணி நேரம் போயிட்டு வருது, திருப்பி வர்றது 30 மணி நேரம், 60 மணி நேரம் நாங்கள் எப்படியோ போயிட்டு வந்து, அது வேற வெஜிடேரியன், அங்கே சாப்பாடு இல்லை, ஆனால் அன்புக்கு குறை இல்லை. அந்த அன்புலேயே நம்ம அந்த நாடுகளோட நம்ம பண்ணிருக்கோம்.
ஓகே மேம். இப்போ
இருக்கிற மக்களுக்காக என்ன பேசுறது? நம்ம ஊர் மக்களுக்கு என்ன பேச வேண்டியது இருக்கு? ஏழ்மையில இருந்தாலும் படிக்காம இருந்தாலும் அவ்வளவு நல்லா பெண்கள்லாம், மற்றவங்களை பத்தியும் தெரியும். ஆனா எங்க பெண்கள் 43 வருஷத்துல 200 ரூபா லோன் வாங்கினவ இன்னைக்கு 3 வீடு கட்டி என்ஜினியர் டாக்டர் ஆக்கியிருக்கா. எங்க முன்மாதிரியை பண்ணுங்க உங்க நாட்டுலன்னு சொல்லிட்டு வந்தேன் நான். அவங்களும் ரொம்ப ஆசைப்பட்டாங்க. வந்து எப்படின்னா, governments of 20 countries, first time civil society, மக்கள். நான் என்ன சொல்றேன், மக்களை வந்து இன்வால்வ் பண்ணுங்க. கவர்மெண்ட் மட்டும் பேசி தீர்த்த முடியாது. என்னோட கருவில் கிராஸ் ரூட்ஸ் விமன் ஹை டேபிள்ஸ்க்கு போயிட்டாங்க. கவர்மெண்ட்ல அங்கே பிரைம் மினிஸ்டர்ஸ், பிரசிடென்ட்ஸ் இருக்கிற இடத்துல என் பெண்களோட குரல் தெரிஞ்சுது. வாய்ஸஸ் ஃப்ரம் the கிரவுண்டுன்னு சொன்னேன். அவ்வளோ வந்து தட்டினாங்க.
மேம், இப்போ இவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க மேம்? இப்போ இவங்க அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் எந்த அளவுக்கு வந்து நம்ம என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற?
இவங்களை போய் அங்க சொல்லி கொடுக்க சொல்றேன் நான். அதுக்கு தான் நான் பேசிட்டு வந்திருக்கேன்.
Okay,
அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்கெல்லாம் ரொம்ப ஆசைப்படுறாங்க. நம்ம கத்துக்க வேண்டியது இருக்கு. மற்ற நாடுகள்லாம் நிறைய கத்துக்க வேண்டியது இருக்கு என் பெண்களுக்கு.
thank you, thank you ma'am.
இன்னும் கொஞ்சம் பேப்பர்.
G20மாநாட்டில் கலந்து கொண்டு எங்கள் தலைவி அம்மா டாக்டர் ஒர்க்கிங் உமன்ஸ் ஃபாரம் இந்தியன் cooperative சொசைட்டியின் தலைவி அம்மா டாக்டர் நந்தினி ஆசாத் சிறப்பு உரையாற்றி வெற்றியோடு தாயகம் திரும்பும் எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். டாக்டர் நந்தினி ஆசாத், டாக்டர் நந்தினி
Okay okay okay.
அந்த மாநாட்டுல வந்து துவக்க விழாவில் இவங்களை வந்து ஒரு முக்கிய விருந்தாளியா கூப்பிட்டு பேச சொன்னதுதான்.
முக்கியம் இல்ல, உலகத்துல இருந்து ஒரே ஒரு என்ஜிஓ லீடர் தான் கூப்பிட்டு பேச சொன்னாங்க. எனக்கு சிபாரிசு கிடையாது. அந்த நாடுல இருந்து சாய்ஸ் பண்ணாங்க. அதுதான் உங்களோட வேலையை காமிச்சு.
ஆனா அந்த வார்த்தை சொன்ன போது அந்த எல்லாரும் கை தட்டினாங்க, எல்லாரும்.
கை தட்டுறதே தெரியும் உங்களுக்கு, அவ்வளவு கை தட்டுறது.
இதுலயே பிரேசில்லயே அந்த மாநாட்டிலேயே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த வார்த்தை சொல்லி முடிச்ச உடனே அப்படி கை தட்டினாங்க. அப்படி ஒரு கைத்தட்டல். ஏன்னா இங்கிலீஷும் வந்து கலந்து பேசுறதுனால புரிஞ்சவங்க அங்க இருக்க வந்து நல்லா இது பண்ணாங்க. அது நம்ம நாட்டுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
Okay, thank you thank you.